விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
தாய்வானை அடிக்கடி இந்த நிலநடுக்கம் அப்படியே தாக்கி கொண்டிருக்கிறது. இப்ப தாய்வானுக்கு போறாக்கெல்லாம் பயப்படுறாங்க, ஐயோ அப்படின்னு நடுங்குறாங்களாம் எல்லாம்.
ம். ம்.
ஏன்னா அங்க அதிகமாக பாத்தீங்கன்னு சொன்னா நிலநடுக்கம் பதிவாகி கொண்டிருக்கிறது அடுத்தடுத்து அடுத்து. நேற்றைய தினமும் ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாட் அந்த நாட்டு நேரப்படி மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்து தசம் மூன்றாக பதிவாகியுள்ளதோடு இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் உருவான நிலையில் இதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள் தொடர்பில் தகவல் எதுவும் வெளியாகவில்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா?
ம். ஆகவே நீங்க ஏற்கனவே சொன்னது போன்று தாய்வான் உள்ளிட்ட இவ்வாறான இயற்கை அனர்த்தங்கள் அதிகமாக நிகழ்கிற நாடுகளுக்கு போறதுக்கு நிறைய பேர் பயப்படுறாங்களே. ஜப்பான்லயும் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது, பரபரப்பான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.
ம்
அங்கே அதிகமான மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே சிக்கல் நிலைமைகள் நிறைய இடங்கள்ல ஏற்பட்டு இருக்கு. இதான் எப்பவுமே நாங்கள் இயற்கையோடு விளையாடக்கூடாது. இயற்கையை சீண்ட சீண்ட இயற்கை எவ்வளவு காலத்துக்கு தான் பொறுமையா இருக்கும் என இப்படித்தான் எப்போவாது அது லைட்டா அப்படி எங்களை பார்த்து முறைக்கும்.
ம்
அது ஆஹ் சின்னதா முறைக்க வலிக்கிட்டா கூட எங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டு விடுது.
அப்படி இப்படி தட்டி தட்டி விட்டுட்டு அப்படி எட்டி பார்த்துட்டு போகும்.
அதான் பெரிய பிரச்சனையா இருக்கிறது.
ஓ, சத்தம் போடுவோம்.
சத்தம் போடுவீங்களா?
ஆனா சத்தம் போடுறது யாரும் ஒலிப்பதிவு வீடியோ எடுக்கக்கூடாது.
அது சத்தம் போடுற இடங்களும் இருக்கு. எல்லா இடத்துலயும் சத்தம் போட இயலாது.
ஆமா ஆமா, எல்லா இடங்களையும் சத்தம் போடக்கூடாது, அடாவடித்தனங்களை ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லையில இலங்கையினுடைய அமைச்சர் ஒருத்தர், அதுவும் ஒரு முக்கிய அமைச்சர் இருக்கிற பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கார், டிரான் அலஸ் இல்லையா?
ம். ம். அமைச்சர் நேற்று ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி இது பற்றிய தெளிவூட்டலை வழங்கியிருக்கிறார். அவர் சொல்றார், அன்றைக்கு அந்த நேற்று முன்தினம் நடந்த சம்பவம், அதாவது ஓ
இப்ப கடந்த வாரம் இல்லையா, இப்ப ரீசெண்டா தான் நாங்களும் பார்த்திருந்தோம். எங்களுக்கும் வந்திருந்த அந்த காணொலி சமூக வலைதளங்களில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஒரு பயணி ஒருத்தர் ஆங்கில மொழியிலும் சிங்கள மொழியிலும் அப்படியே பேசுறாரு அதிகாரிகளை எல்லாம்.
ம் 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 ஓ அவருடைய மனைவி வந்து ரஷ்ய பெண்ணாம். அப்ப ரஷ்ய பெண்ணோடு வந்திருக்கிறார்.
ஆஹா
வந்த இடத்துல ரஷ்ய பெண்ணுக்கு வீசா இல்லை. அப்ப வீசா எடுக்கிறதுக்கு வெளிக்கிடும் போது அந்த கியூல போய் நில்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
கியூல நிக்க நில்லுங்கன்னு சொன்னோன்னே இவருக்கு டென்ஷன் ஆயிடுது.
ம்
என்ன என்னையும் என் மனைவியையும் கியூல நிக்க சொல்றீங்களா ரெண்டு சத்தம் போட வலிக்கிட்டு இருக்கார்.
ம் ம்
நாங்க இவ்வளவு காசும் கட்டுறோம், எங்களை கியூல நிக்க சொல்றீங்கன்னு சத்தம் போட வலிக்கிட்டாராம். இது அநாகரிகமான செயலாம்.
ம் ம்
அன்னைக்கு வந்து என்ன நடந்தா வைஃபை பிரச்சனை ஆயிட்டுதான்.
ம்
வைஃபை பிரச்சனையானதால தான் இந்த வைஃபுக்கு வந்து லேட் ஆயிருக்கு வீசா எடுக்கிறதுக்கு. அதால ஆனால் இவர் டென்ஷன் ஆயிருக்கிறார்.
ஓ
அப்போ வைஃபை பிரச்சனையானதால தான் அந்த சரியான வேலைகளை செய்ய முடியல. அன்னைக்கு தான் அந்த விஆர்எஃப் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த நிறுவனத்துடைய முதலாவது நாளாம் அன்னைக்கு தான் அவங்க அந்த அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்
அப்போ அவர்களுக்கு அந்த இணைப்பு கிடைக்காதால கொஞ்சம் சிரமப்பட்டிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் பின்னால் வந்து சதி வேலைகள் செய்திருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த கியூவை ஏற்படுத்துறதுக்கும் பரபரப்பை ஏற்படுத்துறதுக்கும் நாங்கள் நிறைய, அதாவது இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் இருக்கிற சில அதிகாரிகள் பிழையான வேலைகளை செய்திருக்கிறாங்கன்றதை தான் கண்டுபிடிச்சிட்டாராம்.
ம்
ஓ, எல்லாருக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுமா?
கண்டுபிடிச்சிட்டாராம் என்ன? ம் சரி, இப்போது அவரை வந்து விசாரணைக்கு அழைப்பாங்க போல இருக்கு.
ம்.
அழைச்சிருக்க விசாரிச்சிருக்கிறாங்க.
ஏற்கனவே கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க.
இனி அந்த ஒளிப்பதிவு செய்த ஆளுக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
ம். அதான் அதான் சத்தம் போடக்கூடாது எல்லா இடங்கள்லையும் அப்படின்றதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும்.
ஓ ஓ ஒரு நாள் அது அவங்களுக்கு பலத்த அடியோண்டு கிடைக்கும்.
ம்.
சத்தம் போடாமல் வேலை செய்ய வேண்டும். அது எங்கேயும் எல்லா இடங்களையும் பொருந்தும் இல்லையா?
அதான் அதான் இப்ப மன்னர் ரமேஷ் என்ன மாதிரி மன்னர் ரமேஷ் இல்ல மன்னர் ரமேஷ்
மன்ன ரமேஷ் மன்னார்னு சொல்லிடுறாங்க பிறகு மன்ன மன்ன ரமேஷ் அவரை வந்து இப்ப அவர் ஒரு பெரிய பாதாள உலக கோஷ்டிகளுடைய முக்கிய உறுப்பினர் தலைவர்.
அவரை பிடிச்சிட்டாங்க.
அவரை பிடிச்சிருக்கிறாங்க. இப்ப கொண்டு வர போறாங்க, இலங்கைக்கு கொண்டு வர போறாங்க.
ம்
துபாயில வச்சுதான் பிடிச்சிருக்கிறாங்க கூட்டாளி.
அவரும் அவருடைய கூட்டாளிகளையும், அதாவது அடியாட்கள் அடியாட்களையும் பிடிச்சிருக்காங்க. பிடிச்சு இங்கே கூட்டிட்டு வராங்க. இன்றைக்கு எங்களுடைய சர்வதேச விமான நிலையம் இருக்க கட்டுநாயக்க விமான நிலையம், அதனூடாக இலங்கைக்குள்ள கூட்டிட்டு வர போறாங்களாம்.
ஓ ஓ ஓம் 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 ஓம்.
ம்
கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி இந்த வங்கி சேவைகளில் ஈடுபடுகின்ற போது இடம்பெறுகின்ற மோசடி தொடர்பில் மக்களை எல்லாம் அவதானமாக இருக்க சொல்லி சொல்றாங்க. நாட்டில் இப்ப ஏராளமான பொருளாதார சிக்கல்கள்ல கள்ள வேலைகள்லாம் நிறைய இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம் ம்
கூரிய ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்திய மோட்டார் பைக்கில் வாராக்கெல்லாம் நகைகளை எல்லாம் பறிச்சிட்டு போன செய்தியை நாங்கள் நேற்றைய தினம் பகிர்ந்திருந்தோம். இந்த வங்கி சேவைகளில் ஈடுபடுபவர்களுக்கும் பின் தொடர்ந்து இவங்க வந்து இப்படியான நோட் பண்றாங்க. நோட் பண்ணி ஒரு கும்பல் ஒன்று இப்ப தெரியுதாம். அதனால் அதை பற்றி நாங்கள் விழிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த தொலைபேசிகளை பயன்படுத்தியும் இந்த நிதி மோசடியில நிறைய பேர் ஈடுபடுறாங்க என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கவனமா இருக்கணும், எல்லாத்துலேயும் கவனமா இருக்க வேண்டும். நாங்கள் இந்த கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி அதே மாதிரி நிறைய வங்கி மோசடிகள் நிறைய இடம்பெற்று வருவதாக இப்ப அதிகமான முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்குது இலங்கையில.
ம்
ம்
பாருங்களேன், ஏமாறாதீங்க, தயவு செய்து ஏமாறாதே, மற்றவரை ஏமாற்றாதே.
ஓகே, நாளைக்கு எட்டாம் தேதி தானே, நாளை முதல் நாட்டில பல்வேறு இடங்கள்ல எல்லா இடங்கள்லையும் பரவலாக மழை மழையுடனான காலநிலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
ஒரு சில நாட்களுக்கு இல்ல, அந்த கிழமை நாளை முதல் சில தினங்களுக்கு மழையுடனான வானிலை தான் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறதுனாவா. அதன்படி மேல் சப்ரகம மத்திய மாகாணங்களிலும் மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை பெய்யக்கூடும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் நாளை பிற்பகல் வேளையில மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. குறித்த பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.